நல்லா குண்டு குண்டா புசு புசுன்னு idly செய்யணுமா? அப்போனா இதை மட்டும் சேர்த்து பாருங்கள். இனி மணிக்கணக்காக idly மாவு அரைக்க வேணாங்க. 5 நிமிஷம் இருந்தால் போதும், கடகடன்னு அரைச்சிடலாம். இது போன்ற ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு பாலித்தீன் கவர், அதாவது கேரி பேக் தான் எடுத்திருக்கேன். இந்த கேரி பேக்கை இந்த மாதிரி நல்லா இது போல் உங்கள் கைகள்னால லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கேரி பேக்கோட அடிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் கேரி பேக்கோட இந்த கை பிடிக்கிற இந்த பகுதியையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு தேவை இந்த கேரி பேக்கோட நடு பகுதி மட்டும்தான். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த நடுப்பகுதியை நல்லா உங்கள் கைகள்னால தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நடுப்பகுதியை இந்த மாதிரி நல்லா அகலமாக விரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாங்க. இப்போ இதில் உங்களோட கையை இது போல் நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற பேனாவோ இல்லைனா மார்க்கரோ இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை பயன்படுத்தி உங்கள் கைகளை சுற்றி இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இது போல் கொஞ்சம் கேப் விட்டு உங்களோட விரலை சுற்றி இது போல் நல்லா வரைஞ்சி வச்சுக்கோங்க. இது எதுக்காக செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது சாதாரணமாக கட் பண்ண போகிறதில்ல. இதை கட் பண்ணுறதுக்கு நமக்கு கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுவோம். கத்திரிக்கோல் யூஸ் பண்ணோன்னா இந்த ரெண்டு பேப்பரும் பிரிஞ்சு போயிடும். இது ரெண்டு பேப்பரும் நமக்கு ஒட்டி கிடைக்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இது போல் ஒரு கத்தி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த கத்தி பயன்படுத்தி மார்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த இடத்துல இது போல் கட் பண்ண போகிறோம். இந்த கவரும் கட் ஆகும். அதே டைமில் இந்த சூடான கத்தி கட் ஆகுற அந்த கவரில் ஒரு விதமான ஒட்டும் தன்மையை கொடுக்கும். இதனால அந்த ரெண்டாக இருக்கிற கவர் ஒன்றா ஒட்டி பிடிச்சிக்கும். கத்தியை எடுத்த உடனே இந்த மாதிரி உங்கள் கைகள்னால லேசாக அமுக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் அந்த கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி தொடர்ந்து கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான க்ளவுஸ் கிடச்சிடுங்க. சில நேரம் நம்ம வீட்டில் ஹேர் டை பண்ணுறோனாலோ இல்லை நம்ம க்ளீன்லாம் பண்ணுறோனாலோ நம்ம வீட்டில் க்ளவுஸ் இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் ஒரு பாலித்தீன் கேரி பேக் இருந்தால் போதுங்க. சூப்பராக நீங்களே உங்கள் கையால் இந்த க்ளவுஸை ரெடி பண்ணிடலாம். இதுக்குன்னு கடைக்கு போய் அலைஞ்சு வாங்கணுங்கிற அவசியமும் கிடையாது. வேஸ்ட்டாக தூக்கி போட போகிற இந்த கவரை நீங்கள் டக்குன்னு ஒரு க்ளவுஸாக உங்கள் கைகள்னால் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது, இட்லிக்கு மாவு அரைக்கும் போது, idly செய்யும் போதுன்னு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப புதுமையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு 5 டிப்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாங்க. idly மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி idly அரிசியை நம்ம ஊற போடுவோம். அதுக்கு நான் இது போல் idly அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி எந்த அரிசினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி idly அரிசி ஊற வைப்பீங்களோ அதே மெத்தடில் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 4க்கு 1 வீதம் அரிசியும் உளுந்தும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ அரிசி கூட கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்து வச்சிருக்க உளுந்தையும் அரிசி கூடவே சேர்த்துக்கிறேன். நீங்களும் அது போல் அரிசியும் உளுந்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா களைஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம ஊற்ற போகிற தண்ணி பச்சை தண்ணி கிடையாது.
நல்லா சூடு பண்ண சுடு தண்ணி தாங்க சேர்க்க போகிறோம். இந்த அரிசி மூழ்கிறதுக்கு தேவையான அளவு நல்லா சூடான சுடு தண்ணியை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த சூடான தண்ணி ஊற்றுறதுனால அரிசியும் உளுந்தும் வெந்து போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த அரிசியும் உளுந்தும் நல்லா சாஃப்டனாக நமக்கு ஊறி வரும். அதுக்காக தான் சூடான தண்ணியை ஊற்றிருக்கோம். இந்த அரிசி நல்லா இந்த தண்ணி ஆறுற வரைக்கும் ஊறட்டுங்க. குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஆகுங்க. அதுக்கப்புறம் தான் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இந்த தண்ணியோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த idly அரிசியை அரைக்க போகிறோம். இதுவும் மணிக்கணக்காக இல்லைங்க, ஒரு 5 நிமிஷம் இருந்தால் கடகடன்னு அரைச்சிடலாம். இதுக்கு நமக்கு தேவை ஒரு mixiejar தாங்க. நம்ம வீட்டில் grinder ரிப்பேராக இருந்ததுனாலோ இல்லை நமக்கு ஏதாவது உடம்பு முடியலனாலோ கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். சில நேரம் நம்மளால் கிரைண்டரில் நின்று மாவு அரைக்க முடியாத சூழ்நிலை வரலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் mixieயில் நீங்கள் இது போல் idly mavu அரைச்சி பாருங்கள். கிரைண்டரில் அரைக்கிற மாதிரியே mixie ஜார்லையும் நம்ம அரைக்கலாங்க. அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணியில் போட்டு இந்த அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுருக்கோம். இதில் நம்ம சேர்க்கறதுனால உபரி நமக்கு அதிகமாக கிடைக்கும் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி. அதுக்காக தான் நம்ம நல்லா சூடான தண்ணியில் இந்த அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக mixie ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் 2-3 பேட்சாக இந்த அரிசியும் உளுந்தையும் அரைக்க போகிறேங்க. ஒரே எட்டில் அரைக்கக்கூடாது. இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேங்க. நல்லா ஊற வச்ச அவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை அரைச்சி எடுக்கலாங்க. இதை நான் ஒரு 3 பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாவு கிரைண்டரில் அரைச்ச மாதிரி நல்லா நைஸாக இருக்குங்க. எந்தவித வித்தியாசமும் இருக்காது. mixie கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே இந்த மாவோட டெக்ஸ்சர் இருக்குங்க. இப்போ நான் ஒரு 3 பேட்சாக இந்த மாவை அரைச்சி இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்து இந்த மாவை கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் கலக்கி விடும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. சாதாரணமாக கலக்கிறத விட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு இது போல் கலக்கணும். இது போல் கலக்கிறதுனால கிரைண்டரில் அடித்த மாவு மாதிரி இந்த மாவு நல்லா உப்பி வருங்க. இட்லியும் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக புசு புசுன்னு இருக்குங்க. இப்போ இந்த மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. idlymavu அரைக்கும்போது கிரைண்டரோ mixieயோ அதுலேருந்து நம்ம மாவெல்லாம் எடுத்த உடனே மறக்காமல் இதை செய்யுங்க. இந்த மாவோடு நம்ம க்ளீன் பண்ணும்போது ஸ்க்ரப்பிலலாம் இந்த மாவு ஒட்டி பிடிச்சிக்கும். இது க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. மாவு அரைச்ச கையோட கிரைண்டர்லேயோ mixieலேயோ கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதனால உங்கள் mixieயும் கிரைண்டரும் ரொம்ப நாளைக்கு ரிப்பேர் இல்லாமல் வருங்க. இப்போ நான் இதில் செய்ய போகிறது இந்த விஷயம்தான். இந்த mixie ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 5-6 போல் ஐஸ் கட்டிகள் சேர்த்துக்கிறேன். இந்த 2 பொருட்களும் சேரும்போது mixie ஜாரோட பிளேடு ஷார்ப்பன் ஆகும். கிரைண்டரில் சேர்க்கும்போது கிரைண்டரோட கல் நல்லா கொத்தி விட்ட மாதிரி ஆகும்.
இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தீங்கன்னா mixiejar நல்லா க்ளீன் ஆகிடும். கிரைண்டரும் இது போல தாங்க நல்லா க்ளீனாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. இப்போ பாருங்கள், சோப் லிக்விட் ஊற்றி கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட வேலையும் முடிஞ்சிருச்சு. கையோட mixie ஜாரோட பிளேடையும் ஷார்பன் பண்ணிட்டோம். idlymavu அரைச்சி முடிச்ச உடனே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால உங்களோட பொருள் ரொம்ப நாளைக்கு ரிப்பேர் இல்லாமல் உழைக்குங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த பூண்டை மாவில் சேர்க்க போகிறோம். இது எதுக்காகன்னு பார்க்கலாங்க. இது சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி தோலோடு இருக்கிற பூண்டு பற்கள் ஒரு 5-6 எடுத்து நல்லா தண்ணியில் அலசி எடுத்துருங்க. அதில் எதுவும் அழுக்கு தூசி இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த இந்த பூண்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க, அதாவது மாவு அரைச்ச உடனே இது போல் அந்த பூண்டு பற்களை மேலாக்கில் போட்டு விட்டுருங்க. சில பேர் மாவு அரைக்கும் போது வெயில் காலத்தில் இந்த மாதிரி மாவு புளிச்சு அந்த பாத்திரத்துக்கு வெளியே சமையல் மேடைன்னு எல்லா இடத்துலையும் பொங்கி வந்துடும். அப்படி பொங்கி வந்த மாவை க்ளீன் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும். நம்மளோட மாவும் நிறைய வேஸ்ட்டாக கீழே சிந்திடும். இதை தவிர்க்கிறதுக்காக நம்ம பூண்டு பற்களை மேலே போட்டு விட்டுருக்கோம். இது நம்ம மூடி ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சதுக்கப்புறம் இதை திறந்து பார்க்கலாம். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் காலையில் இந்த மாவு எடுத்து பார்க்குறேன். மாவு பொங்கி வந்திருக்குது, ஆனால் அந்த பாத்திரத்தை விட்டு வெளியில் வரவே இல்லைங்க. இந்த மாவில் இருக்க பூண்டை வெளியில் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் நீங்கள் சமையலுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மாவை நல்லா கிளறி எடுத்துட்டு இந்த மாதிரி idly பாத்திரத்துக்குள்ளே தட்டு வச்சுட்டு idly ஊற்றுங்க. இது போல் செய்யும்போது idly பாத்திரத்தில் இருக்க அந்த குழியை தாண்டி மாவு வெளியில் வராது. இட்லியும் நமக்கு ஒரே ஷேப்பில் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட புசு புசுன்னு நல்லா குண்டு குண்டுன்னு idly ரெடி. கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.